ஜவுளி கடையில நிக்கிறோம் நிக்கிறோம்னு சொல்றீங்களே, ஜவுளி கடையில ஸ்டூல் போடணும்னு ஒரு ரூல்
இல்ல, அதெல்லாம் அங்க இல்ல சார். ஐயாயிரம் சம்பளம் தான். காலையில எட்டரை மணி ஒன்பது மணிக்கு போனா அதே நைட்டு எட்டரை மணி ஒன்பது மணிக்கு வரணும். வெறும் ஐயாயிரம் சம்பளம்.
இந்த ஜவுளி கடை அப்புறம் அந்த நகைக்கடைகள்லாம் பார்த்திங்கன்னா ஆணவங்கள் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து பணம் நிறையா வச்சுருக்கோம், நம்மளோட ஒர்க்கை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியல அப்படின்ற பட்சத்தில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. வேலைக்கு ஆள் எடுத்து அதுக்கான வேலைக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பளம் வந்து குறைவாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் அது நம்ம வந்து பெருசாக பார்க்கப்படாமல் அந்த உட்காந்து ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு நிலையாக நிற்காம உட்காந்து வேலை பார்க்குற அளவுக்கு வந்து நாற்காலி வசதியெல்லாம் அப்பப்போ உட்காந்துக்கிற அளவுக்குலாம் நாற்காலி வசதியெல்லாம் போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்மக்கிட்டே அவன் வேலைக்கு வர்றான், அவன் என்ன நம்ம முன்னாடிலாம் நான் கடையில் வந்து கஸ்டமர் இல்லாட்டியும் அவன் நிற்கட்டுமே, எதுக்கு உட்காரணும், அவனே வேலைக்கு தானே வந்திருக்கான் அப்படின்ற ஆணவங்கள் இன்றைக்கி நிறையா இடத்துல இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்துட்டு எந்த கடையிலையுமே வந்துட்டு நாற்காலி வசதிகள் வந்து பெரும்பாலும் இல்லைங்க. எல்லா இடத்துலையும் வந்து கேட்டு பார்த்தோம்னா அதுதான் சொல்கிறாங்க. இந்த எல்லாமே வந்துட்டு நாங்கள் வந்து நின்றுக்கிட்டு தான் வேலை பார்க்குறோம். எல்லாருமே வந்து பன்னெண்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் நிற்கினாலும் அந்த நாற்காலி வசதியெல்லாம் இல்லை, நாங்கள் நின்றுக்கிட்டு தான் வேலை பார்க்கணும், வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நிற்கணும் அப்படின்றாங்க. ஏன் இந்த மாதிரி ஆணவங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா கஸ்டமரை வந்துட்டு நம்ம கரெக்டாக பார்க்குறோமோ இல்லையோ, அந்த வேலைக்கு வரக்கூடிய ஊழியர்களை வந்து நம்ம கரெக்டாக கவனித்தா தானே அடுத்தடுத்து இந்த கடைகளில் வந்து நல்லா கவனிக்கிறாங்க அப்படின்ட்டு கஸ்டமர் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அவங்க வந்து ஏற்படுத்தி தருவாங்க. அதே மாதிரி என்ன நமக்கு என்ன, நமக்கு வந்து வேலைக்கு வர்றான், அவனுக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம், அவன் எப்படி இருந்தா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல வந்துட்டு வேலைக்கே வந்து ஆட்கள் சேர்ந்தாலும் இந்த இடத்துக்காக நம்ம போக முடியாது அப்படின்னு பயப்படுறான். ஏன் ரீசெண்டாக எல்லாருமே அப்படி தான், இந்த இடத்துக்குலாம் போனோம்னாவே நின்றுக்கிட்டே இருக்கணுங்க, அதனால தான் எனக்கு இந்த ஒர்க்கெலாம் பிடிக்கல அப்படின்ட்டு எல்லாம் சும்மாவே இந்த ஜாபுக்கெல்லாம் வந்து போகாமல் ஆள் கிடைக்காம வந்து தடுமாறுறதுக்கான காரணமே இதுதான். ஏன்னா அவனுக்கு பிடிக்கல. ஏன்னா எவ்வளோ நேரம் காலில் கால் கடுக்க நின்றுக்கிட்டே ஒரு கடையில் எவ்வளோ நேரம் நிற்க முடியும் அப்படின்றது தான் அவனோட இதாக இருக்குது. ஆனால் மற்றவனுக்கு வந்து பெருசாக தெரியல. அந்த ஓனர்ஸ்க்கெல்லாம் ஓனருக்கு தெரிஞ்சால் அவன் வந்து பெருசாக நினைக்க மாட்டான். அவங்களுக்கெல்லாம் வந்து சம்பளம் கொடுத்தா போதும் வந்துட போகிறான், இது இவனுக்கு எதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும், அவன் வேலைக்கு வந்திருக்கான், அவன் வேலையை பார்த்தா அவனுக்கு நம்ம சம்பளம் கொடுக்க போகிறோம், நம்ம ஏன் உட்கா உட்கார வச்சு அவனுக்கு ஏன் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நிறையா ஊழியர்கள் வந்து இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் போகிறதுக்கே வந்து வேலைக்கெல்லாம் போகிறதுக்கே விருப்பம் இல்லாமல் திரியிறாங்க.